எம்மா எம்மா, இந்த கிழவிக்கு திமிரை பார்த்தீங்களா? நான் கூப்பிடுறதும் கூட காதில் கேட்காம நல்லா பாக்கான நிறைய வச்சுக்கிட்டு டிவியை பார்த்துட்டு கிடக்கு. இதுக்குத்தேன் என்னைய மொத ஆளாக விரட்டி விடுது வீட்டுக்கு. அது நல்லா சொகுசாக இருக்குது பார்த்தீங்களா? நான் அங்கே போய் என்ன படாத பாடுபட்டிருக்கேன். இந்த கிழவிக்கு கொஞ்சமாச்சும் புரியுதா? அடியே என்னை பேத்த தாயே.
எவடி அவ செத்த நேரம் நாடகம் பார்க்க விட மாட்டாளுக. நானே 2 நாளாக தான் இந்த டிவியில் நாடகத்தை பார்த்துட்டு கிடக்கேன். அதுவும் எவளுக்கும் பொறுக்காது. எவடி அவ?
ஆ, நீ பெத்த மகாராசிதேன். எவ ஓ வீட்டுக்கு வரப்போறா என்னை தவிர?
அடியே போய் 2 நாள் கூட ஆகலை, அதுக்கெல்லாம் என்னடி அம்மா மேலே இருக்க பாசமா ஓடி வந்துட்ட?
பாசமும் இல்லை மண்ணாங்கட்டியும் இல்லைம்மா. நீ வேற ஏம்மா என் வயித்தெரிச்சலை கிளப்பிட்டு கிடக்க, விரட்டி விட்டுட்டாங்க.
என்னடி சொல்ற? விரட்டி விட்டாங்கன்னா நீ பாட்டுக்கு வந்துருவியா? இந்த அம்மாவுக்கு ஒரு ஃபோனை போட்டிருந்தேன்னா அங்கேருந்து குடுகுடுன்னு ஓடி வந்திருக்க மாட்டேன்.
ஆமாம் ஆமாம், நீ கிழிச்சு ரெண்டா போச்சுமா, போ அங்கிட்டு. நீ குடுகுடுன்னு ஓடியாந்து என்னத்தை கிழிக்க போற? உன்னையோட எனக்கு வாய் அதுக்கு மேலே தான் இருக்கு. என்ன பண்ணுறது, என் சூழ்நிலை புடிங்கடிச்சு ஓடியாந்துட்டேன்.
அப்படி என்னடி சூழ்நிலை? மாமியா வீட்டில் இருக்க முடியாத அளவுக்கு அப்படி என்ன சூழ்நிலை உனக்கு? கேட்குறேன் சொல்லு.
அந்த கிழவி வீட்டுக்குள்ளேயே வராமல் ரோட்டில் உட்காந்து அசிங்கப்படுத்திட்டு இருக்கீங்களே, வேற என்ன பண்ண சொல்கிற? அதான் கிளம்பி வந்துட்டோம். நாங்கள் வீட்டை விட்டு கிளம்பி வந்தால் தான் அந்த வீட்டுக்குள்ளேயே போகுமா. நல்லா விவரமாக தான் பொழைச்சிட்டு இருக்கு. நான் தான் தெரு தெருவா தெரியுறேன். என்ன பண்ண சொல்கிற? என் தலை விதின்னு நினச்சிட்டு போக வேண்டியதே.
ஏண்டி நீ என்ன பொழைக்க தெரியாதவளா இருக்க? அது எக்கேடு தெரிஞ்சா உனக்கு என்ன? நீ பாட்டுக்கு ஆக்கி பொங்கி ரெண்டு பேரும் தின்னுட்டு வீட்டுக்குள்ள கிடக்க வேண்டியதுனடி. ஊர்ல இருக்கவன் 1000 பேச தாண்டி செய்வியான். நம்ம தான் காதை கொடுத்து அதெல்லாம் கேட்காத மாதிரி போய்கிட்டே இருக்கணும்.
அம்மா புரியாமல் பேசாத. அவள் போய் சும்மாலாம் ஒன்று ரோட்டில் உட்காரல, சாக போகிறாளாம், வரவேன் போறவேன்ட்டெல்லாம் சொல்லிட்டு திரியிறா.
நல்லா பூச்சாண்டி காமிக்கிறாடி உங்களுக்கு, நல்லா காமிக்கிறா. நானும் அதை போய் சாவடின்னு விட்டுருப்பேன். என்ன ஒரு திமிரு! மசக்கையா இருக்க பிள்ளைய விரட்டி விட்டுட்டு அவ ராணி மாதிரி வாழலான்னு பாக்குறா போல. நாளைக்கே போய் அவ என்னன்னு கேட்குறேன், என்னத்தை தான் சொல்றான்னு பார்ப்போம். அப்படி இல்லையா நானே அந்த வீட்டில் உட்காந்துக்கிறேன் விடு.
ஏம்மா நீ வேற லூசு மாதிரி பேசிகிட்டு இருக்காம போறியா அங்கிட்டு?
உனக்கு நான் லூஸாக தானே தெரிவேன். உன்னைய பெத்ததுக்கு நான் லூஸாக தாண்டி தெரியணும். நான் எங்கிட்டு தெரு தெருவா தெரிய போறேன்னு எனக்கே தெரியலை. என்னைய பார்க்கல ஒரு நாதி கூட இல்லை. இப்போ வேலைக்கு போய் காசு சேர்த்து வச்சுக்கலான்னு பார்த்தா வேலைக்கு போகவும் உடம்புல தெம்பு இல்லை.
வீட்டில் உட்காந்து நல்லா பாப்கார்ன் திங்க மட்டும் தெம்பு இருக்கோ? இனிமேல் நீயே போச்சுனாலும் நான் போக மாட்டேன் பார்த்துக்க. சும்மா போ போன்னு விரட்டினேன் அவ்வளோதான், உன்னைய விரட்டி விட்டுருவேன். உனக்கு இங்கே நாடகம் பார்க்கறதுக்கு நான் தெரு தெருவா தெரியணுமா?
என்ன மருமகனே வந்ததுலேருந்து வாயை திறக்காம எனக்கு என்ன நின்றுட்டு இருக்கீங்க?
அவருக்கு என்னம்மா, அவர் எதுக்கு வாயை திறக்க போறாரு? அவருக்கு ராஜா வாழ்க்கையில.
ஐயோ, நம்ம பாட்டுக்கு செவனேன்னு வாயை மூடிக்கிட்டு இருந்தாலும் நம்மளே வம்புக்கு இழுக்கிறாளுக. என்னத்தை தான் செய்யன்னு எனக்கே ஒன்றும் புரியல. இப்படி வந்து மாட்டிக்கிட்டு நான் படாத பாடு படுறேன். எப்பா சாமி, நீ காப்பாத்துப்பா.
மனசுக்குள்ள பேசுறேன்னு நினச்சிக்கிட்டு வெளியே பேசிட்டு இருக்கீங்க. அந்த காரியத்தை கூட உருப்படியாக பண்ண மாட்டீங்களா?
<laughs> சரிம்மா சரிம்மா, மனசுக்குள்ள பேச நினைச்சிட்டு வெளியே பேசிட்டேனோ.
32 பல்லும் தெரியுது, வாயை மூடுங்க, பார்க்க சகிக்கல.
ஒரு மனுஷன் சிரிக்கவும் கூடாது, கோவப்படவும் கூடாது, எப்படித்தான் இருக்கிறது?
சரிடி, வந்தது வந்துட்ட. அடுப்புல குழம்பு வச்சிருக்கேன், அது கையோட அமர்த்திட்டு வந்துடுடி.
இங்கே வருமா, வந்தோடனே வேலையை சொன்னேன்னா பார்த்துக்க மண்டையை உடச்சிருவேன். இதுக்குத்தேன் இங்கே இருக்கிறக்கே எரிச்சலாக வருது, வேற வழியே இல்லை, இங்கே தான் இருந்தும் ஆகணும்.
ஒரு பொம்பளை பிள்ளை வேலை செய்ய கூட வலிச்சிரும் அப்படியே அவளுக்கு. அவளை சொல்லி என்ன பண்றது? நான் சின்ன பிள்ளையிலேருந்தே வேலை கொடுத்து கொடுத்து வளர்த்துருக்கணும். இப்ப அடுப்பு அமர்த்தும் கூட இவளுக்கு என்னதான் பண்ணுமா அப்படியே.
பாத்தீங்களா, இங்கே இருக்க முடியுமா? அந்த கிழவி என்னை என்னத்துக்கு திட்டுது, நான் இன்னும் வீட்டுக்குள்ளேயே நுழையலை. நீங்கள் என்னடானா உங்கள் வீட்லேயே இருக்க விட மாட்டீங்க. நான் எங்கே தான் போகிறதுனே எனக்கே தெரியலை. எல்லாரும் அவங்க அம்மா வீட்டில் இருந்தால் தான் நிம்மதின்னுவாங்க, ஆனால் எனக்கு அம்மா தான் எமன் மாதிரி வந்திருக்கு.
அப்படியே மண்டையிலே ரெண்டு அடி அடிக்கலாம் போல இருக்கு. திரும்ப அடிச்சு விடுவாளே, என்ன பண்றது? நம்ம மகளா வேற போச்சு. சே, உசுரை போட்டு வாங்குறான். பத்தாததுக்கு அவன் வேற வந்து சிக்கிக்கிட்டான். ஏண்டி எம்பிடி நேரம் தான் அந்த பையன் சுமந்துக்கிட்டு வாசல்லையே நிப்ப, வீட்டுக்குள்ளதான் போறது. ஏன் வீட்டுக்குள்ள போகவும் வலிக்குதோ?
இம்பிட்டு பேச்சு பேசுறீல, வந்தோடனே உள்ளே போங்கன்னு சொல்லிருக்கலாம்ல. இம்பிட்டு திட்டு திட்டுனதுக்கப்புறம் உள்ளே போங்கன்னு சொல்கிற. கொஞ்சமாச்சும் பாசம் இருக்கா உனக்கு? பேக்கை வாங்கிட்டு போய் உள்ளே வைப்போம், வாத்தா வா மருமகனே அப்படிலாம் கூப்பிட்டு வாயிலே வரல. இவளுக வேற வந்து தொலைஞ்சிட்டாங்களேன்னு மனசுக்குள்ள திட்டிட்டு கிடப்ப போல. நீ பாட்டுக்க வெந்து செத்துறாத.
ஏண்டி என்னைய வாயை திறக்க சொல்றியா இல்லை வாயை மூட சொல்றியாடி? வீட்டுக்குள்ள தானடி போக சொன்னேன். போக சொன்னாலும் திட்டுற, எதுவுமே சொல்லாம இருந்தாலும் திட்டுற. நான் என்ன தாண்டி செய்ய?
உங்ககிட்ட மட்டுமா உங்க மகா அப்படி இருக்கு, என் டைம்ல அப்படி இருக்கு?
இங்கே வருமா, திரும்ப திரும்ப உன் புராணத்தை ஆரம்பிக்காத, நான் போகிறேன். நீ பேக்கையும் கொண்டு போவேனா ஒன்னத்தையும் கொண்டு போவேனா, என் புருஷன்காரன் எடுத்துட்டு வருவியான். ஏங்க எனக்கு என்ன நிற்காம அந்த பேக்கை எடுத்துட்டு வந்து உள்ளே வச்சுட்டு கை கால் மூஞ்சி கழுவுங்க. என்ன சோறாக்கி வச்சிருக்கியாமா, இல்லை அதுவும் இல்லையா?
வச்சிருக்கேன் வச்சிருக்கேன். ரசம் வச்சு மீனை பொரிச்சு சோறை வடிச்சு வச்சிருக்கேன். போய் மூக்க பிடிக்க தின்னு.
நாங்கள் இல்லைன்னா இங்கே தடபுடலான சமையல் தான் போலையில. நான் இருந்தால் மட்டும் சாம்பார் சொரக்காயின்னு வைக்கிறேன், நாங்கள் இல்லைன்னா இங்கே ஓடுறது ஆடுறது எல்லாமே பறக்குதுவோ.
அடியை மீன் வித்துட்டு மீன்காரன் வந்தாண்டி. கா கீழே சுட்டு திம்பமேன்னு வாங்கினேன். நீ வருவேன்னு கனவாடி கண்டேன். ஒரு ரசத்தாடி வச்சேன். நானே மீன் குழம்பாடி வச்சு திண்டேன்.
என்னமோ பண்ணு, உன்கிட்டயெல்லாம் மனுஷன் பேச முடியாது, நான் போகிறேன்.
என்ன வீட்டில் ஒரு பயவுள்ளைய காணோம். இந்த மாமியார் கிழவி எங்கே போச்சுன்னு தெரியலையே. மாமியா மாமியா நீ எங்க போனியா? என் மாமியோ எங்க இருக்க? யாரு கூடயும் நம்ம மாமியா ஓடி போச்சோ? என் மாமியாவை பாத்தீங்களா இந்த ஊடான வீட்டுக்குள்ள?
அடியே அடியே, என்னாடி ஆட்டம் இது? கையை ரெண்டு தூக்கிட்டு தண்டனை டடக்கன கண்ணு ஆடிட்டு கிடக்க.
வந்துட்டியா கிழவி? அது ஒன்றும் இல்லை, உன்னை காணுமேன்னு சந்தோஷத்துல ஆடுனே. சரி அதை கண்டினியூ பண்ணுவேன்னு பண்ணிக்கிட்டே இருக்கேன். வேணா நீ என் கூட சேர்ந்து டிஸ்கோ டான்ஸ் ஆடு.
அப்படியே எட்டி மிதிச்சு போடுவேன் பாத்துக்க. என்னை காணோம்னா உனக்கு அம்புட்டு சந்தோஷமாடி.
உன்னைய காணோம்னா நான் சந்தோஷப்படுவேனா? மனசாட்சியோட நினைச்சு பாரு கிழவி. என் புருஷனுக்கு நீ தான் சோறாக்கி போடணும், என் பிள்ளைங்களுக்கு நீ தான் சோறாக்கி போடணும். உன்னைய போய் இல்லைன்னா நான் சந்தோஷப்படுவேனா?
உனக்கு என்ன நீ பார்த்தா நக்கலா தெரியுதாடி? சமைக்கவும் தெரியல ஒன்னும் தெரியல, ஆட்டமா ஆடிட்டு கிட.
ஆர்டருக்கு மட்டும்தான் லாய்க்கு போல. உங்க ஆத்தாக்காரி ஒண்ணுமே சொல்லித் தர மாட்டாளா? நல்லா டண்டனக்கா டடக்குனக்கான்னு ஆடை மட்டும்தாண்டி சொல்லி தந்திருக்கா.
எங்க ஆத்தாக்காரி எனக்கு அதுவாச்சும் சொல்லி தந்தா. உனக்கு ஆட தெரியுமா? ஆடு ஆடு பாப்போம், ஆடு.
இங்க பாரு நெட்டவள்ளி, எனக்கு கோவமே வராது, அதை வர வச்சிடாத பாத்துக்க.
அது எப்படி கிழவி வராத கோவத்தை வர வைக்க முடியும்? எனக்கே தெரியலையே.
இங்க பாருடி, உன் புருஷன் வந்தானா அடிச்சு வீட்டுக்கு விரட்டி விட சொல்லிடுவேன் பாத்துக்க. ரொம்ப வாய்க்குழப்பு ஏறிக்கிட்டே போகுது. ரொம்ப வாய் பேசின வாயை கிழிச்சு விட்டுருவேன் பாத்துக்க.
கிழவி நான் டெய்லர்கிட்ட கொடுத்து தச்சுக்குவேன் கிழவி, தச்சுக்குவேன். அத்தை அத்தை சூடா ஒரு ஃபில்டர் காப்பி.
சாதா காப்பில மேடம் குடிக்க மாட்டீங்களோ? ஃபில்டர் காப்பி தான் குடிப்பீங்களோ?
நீங்க ஃபில்டர் காப்பின்னு உங்ககிட்ட கேட்டாதான் சாதா காப்பி மாதிரி போடுவீங்களா? அதான் நான் கேட்டேன் அப்படி.
ஏண்டி என்னால இருக்க வேலையவே பார்க்க முடியல, நீ வேற இடையில வந்து காப்பி காப்பின்னு வேறையில கேக்குற. அங்க சிங்க்கு நிறைய பாத்திரம் கிடக்கு, அதை கழுவி தரியா? நான் காப்பி போட்டு தரேன்.
அத்தை ஒரு அவசரமும் இல்லை, மெதுவா கழுவி வச்சுட்டு அப்புறம் காப்பியை போட்டு கொண்டு வாங்க. நான் உங்களை அப்படியெல்லாம் கொடுமைப்படுத்த மாட்டேன். நல்ல மருமகனா உங்களுக்கு.
அப்பத்தா அப்பத்தா.
ஏண்டா பெத்த தாயை தாண்டா கூப்பிடணும், அப்பத்தா அப்பத்தான்ட்டு போற?
அம்மா நீ என்னைக்குமே நீ தூக்கி இருக்க, அப்பத்தா தானே எனக்கு எல்லாமே தருவாங்க.
என்னடா தங்கம், நீ வாடா தங்கம் அப்பத்தாட்ட.
அடே முள்ளு மண்டை மனசுல வச்சுக்க, அப்பத்தா போய் சேர்ந்துருச்சுன்னா அந்த அம்மா தான் பார்க்கணும். அம்மா நான் சும்மா இல்லடா, அவ இல்லைனா யாரும் இல்லடா.
அம்மா கொஞ்சம் வாயை மூடுறியாம்மா, நடு வீட்டுல இருந்துகிட்டு சங்கோதர மாதிரி பாட்டு பாடிட்டு இருக்க.
அடி கிழவி, என் பிள்ளை எப்படித்தான் மயக்கி வச்சியோ தெரியல, என்கிட்டயே வரமாட்டேது. தாய் பாசமே இல்லை, அழுகழுகையா வருது.
அடியே பிள்ளைய பெத்தா மட்டும் பத்தாது, தூக்கி நல்லா வளர்த்துருக்கணும். பெத்தானே விட்டுட்டு உங்க ஆத்தா வீட்டுக்கு போயிட்ட. அன்னையில இருந்தாண்டி நான் ஊட்டிக்கிட்டி நான் வளர்த்துட்டு இருக்கேன், அதாண்டி ஏன் மேல ஊட்டிட்டு கிடக்கு.
அப்பத்தா எனக்கு சோனு பப்படி வேணும், பக்கத்து வீட்ல பாபு சாப்பிட்டானா எனக்கு தரல.
சரிடா தங்கம், நீ உட்காந்துரு, அப்பத்தா உனக்கு இப்பயே செஞ்சு கொண்டு வரேன். யார்ட்டையும் போய் கேட்க கூடாது, அப்பத்தாட்ட வந்து கேளு, அப்பத்தா செஞ்சு தரேன்.
சரி அப்பத்தா, நான் குட் பை அப்பத்தா.
ஆமா தங்கம், நீ குட் பை தான், உட்காந்துரு, அப்பத்தா வந்துடுறேன்.
அம்மா அம்மா நான் குட் பைமா.
என்ன நொம்மா நம்மா, போடா டேய், நீ முள்ளு மண்டடா, குட் பை இல்ல.
நீதாம்மா நெட்ட கொக்கு.
ஏய் குழந்தைன்னு பாக்குறேன், உங்க அப்பா சொல்றதெல்லாம் சொல்லிட்டு இருந்த அவ்வளவுதான் பாத்துக்க.
நெட்டவள்ளி, நெட்டவள்ளி,
என்ன என் புருஷன் ஆசையாவில கூப்பிடுற மாதிரி இருக்கு. என்னங்க கையில பூச்செண்டு?
உனக்கு இன்னைக்கு என்ன நாள் தெரியாத நெட்டவள்ளி?
என்ன நாளுங்க எனக்கு தெரியலையே. நம்ம கல்யாணம் இந்த மாசமா நடந்துச்சு இல்லையே.
ஹாப்பி லவ்வர்ஸ் டேமா.
அட்ரா அட்ரா, என் புருஷனுக்கெல்லாம் லவ் இருக்கா? டே முள்ளு மண்டை, ஒரு பாட்டை எடுத்து விடு.
இந்தா பாடிடுறேம்மா. ஏ தண்டனக்கா நக்கா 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 தண்டனக்கா நக்கா. எங்க தல எங்க தல டிஆர் சென்டிமெண்ட்ல தார்மாறு, மைதிலி காதலி இன்னாரு, அவர் உண்மையா லவ் பண்ண சொன்னாரு.
தேங்க்யூங்க தேங்க்யூங்க.
நல்ல வேளை எங்க அம்மா இல்ல.
ஏம்மா கோமதி, இன்னும் சாப்பிடாம அப்படியே வச்சிருக்க?
இல்லைம்மா, சாப்பிட பிடிக்கலம்மா.
ஏம்மா, வேற ஏதாச்சும் உனக்கு பிடிச்சது செஞ்சு தரட்டுமா?
இல்லைம்மா, எனக்கு எதுவும் வேண்டாம். எனக்கு எதுவுமே இப்போ சாப்பிட பிடிக்கல.
இப்படிலாம் சொல்லாதம்மா. நம்ம நேரத்துக்கு நேரத்துக்கு சாப்பிட்டு நம்ம உடம்ப நம்ம தாம்மா பார்த்துக்கணும். நடந்ததெல்லாம் கனவு மாதிரி மறந்துருமா. ஏம்மா இப்படியே இருக்க? நாங்கள் தாம்மா கவலைப்படணும், நீ எதுக்குமா கவலைப்படுற? என் மகளுக்கு கொடுக்கக்கூடாத கஷ்டத்தை கொடுத்துட்டோம். இதுக்கு மேலே எங்களுக்கு வேற என்னம்மா வேணும்? எதுக்குமே கவலைப்படாதம்மா. அப்பா உனக்கு நல்ல மாப்பிள்ளைய பார்த்துட்டு இருக்காருமா.
ஏம்மா, என் வாழ்க்கை ஒரு டைம் சீரழிஞ்சது உங்களுக்கு பிடிக்கலையா? மறுபடியும் மறுபடியும் என்னை நோக அடிக்க நினைக்கிறீங்களாம்மா?
அடியே கோமதி, ஒரு டைம் தப்பு பண்ணா எல்லா டைமும் இதே மாதிரியா பண்ணிட்டு இருப்போம்? நாங்கள் என்ன சொல்கிறோமோ அதுக்கு பதில் பேசாமல் ஒத்துக்கணும், சரியாம்மா?
அம்மா, நான் சொல்ல வரதை முத கேளுங்கம்மா. ஏற்கனவே இப்படித்தான் பார்த்தீங்க. எனக்கு பிடிக்காம தானம்மா ஒத்துக்கிட்டேன். நான் கல்யாணம் பண்ணாமல் இருந்தால் கூட நிம்மதியாக இருப்பேன் போல. எனக்கு மறுபடியும் கல்யாணம் பண்ணி வச்சு பண்ணி வச்சு தொல்லை பண்ணாதீங்கம்மா, ப்ளீஸ்மா.
மா, பழசை மறக்கணும்னா புதுசு ஒன்று வந்து தான் ஆகணும். அப்போ தான் நம்ம மனசில் இருக்க கஷ்டம்லாம் வெளியேறுமா. என் கூட வந்து பேசலாம், டிவி பார்க்கலாம், அந்த மாதிரி ஏதாச்சும் பண்ணலாம்ல. வந்து மரத்துக்கடியிலே தனியாகவே உட்காந்துக்கிறம்மா. உனக்கு தாம்மா கஷ்டமாக இருக்கும். ஏதாச்சும் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன்னா மனசு கஷ்டமாக தான் ஆகும். அம்மா சொல்கிறதே கொஞ்சம் கேட்கணுமா, சரியா?
கோமதி, என்னடா இங்க வந்து உட்காந்துருக்க? அம்மா கொடுத்த சாப்பாடு இன்னும் சாப்பிடலையாம்மா? பிடிக்கலன்னா சொல்லு, அப்பா ஹோட்டல் போய் வாங்கிட்டு வரேன். என்னம்மா வேணும்?
ஏங்க, அவ எதுவுமே வேணான்னு சொல்லிட்டு உட்காந்துருக்காங்க. அவளுக்கு கல்யாணமே வேணாமா, இப்படியே இருந்துக்கிறாளாமாங்க. நானும் அப்போதுலேருந்து பார்த்துட்ருக்கேன். எதுவுமே சாப்பிட பிடிக்கலையாம், எதுவுமே பண்ண மாட்றா. எனக்கு என்னென்னு இந்த மரத்துக்கடியில் வந்து உட்காந்துக்கிறாங்க. நீங்கள் தான் கேட்கணும் உங்கள் பொண்ணை.
உனக்கு பேச தெரியாது, நீ போறியா கொஞ்சம் உள்ள?
நீங்களே உங்கள் பொண்ணை வச்சு மெச்சுக்கோங்க. நான் பேசுகிறது தான் இந்த வீட்டில் யாருமே கேட்குறது இல்லையே.
ஏய் போடி, போய் ஏதாச்சும் வேலை இருந்தா பாரு. நானும் என் பொண்ணும் சீக்ரெட் 1000 பேசுவோம், உனக்கு என்ன இங்க வேலை?
என்னமோ பேசுங்க, நான் போகிறேன். எனக்கு கிடைக்க தலைக்கு மேலே வேலை கிடக்கு.
மா, உங்க அம்மா போயிட்டா, உனக்கு என்னம்மா பிரச்சனை? அப்பா கிட்ட எதா இருந்தாலும் சொல்லுடா, அப்பா இருக்கேன் பார்த்துப்பேன், சரியாம்மா?
அப்பா, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைப்பா. என்னை தனியாக விடுங்கப்பா, எனக்கு அதுவே போதும்ப்பா. மாற்றி மாற்றி என்கிட்ட வந்து பேசி பேசி ஏதோ ஒன்று பேசிக்கிட்டே இருக்கீங்க. எனக்கு இன்னும் மனசு கஷ்டமாக தான்ப்பா ஆகுது. யாரும் என்கிட்ட பேசாமல் இருங்க. எனக்கு யார்கிட்டையுமே பேச பிடிக்கல. தனியாகவே உட்காரணும் போலயே தான் இருக்குது.
தங்கம், அப்படிலாம் தனியாவே இருக்கக்கூடாதுமா. அப்பா கூட வந்து பேசு, அம்மா கூட பேசு, ஏதாச்சும் உனக்கு பிடிச்ச வேலை பண்ணுமா. சும்மாவே மரத்துக்கடியில வந்து என்னம்மா உட்காந்துட்டு இருக்க?
அப்பா, எனக்கு இப்போதைக்கு இது மட்டும்தான்ப்பா பண்ண பிடிச்சிருக்கு. என்னை விடுங்கப்பா.
சரிடா, அப்பா உனக்கு நல்லா விசாரிச்சு நல்ல மாப்பிள்ளைய பார்த்துட்டு இருக்கேன்ப்பா. வசதியெல்லாம் இனி எதுவும் வேணாம்மா, நல்ல மாப்பிள்ளையா இருந்தா போதும், நம்ம வீட்டோட வச்சுக்கலாம், சரியாம்மா?
ஏன்பா நான் சொல்கிறத கேட்பீங்களா கேட்க மாட்டீங்களா? ஏன் என்னை மறுபடியும் மறுபடியும் கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கீங்க? எனக்கு வசதி இல்லாமையும் வேணாம், வசதியோடையும் வேணாம், எனக்கு மாப்பிள்ளையே வேணாம்ப்பா. ஏன்பா? நான் தனியாக இருந்தால் கூட நிம்மதியாக இருப்பேன். எனக்கு கல்யாணம் மட்டும் பண்ணி வச்சிடவே பண்ணி வச்சிடாதீங்க, சொல்லிட்டேன். எனக்கு பிடிக்காம எதுவுமே பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு அப்படி தான் சொன்னேன், எனக்கு வேணாம் வேணான்னு. நீங்கள் தானே கல்யாணம் பண்ணி வச்சீங்க. இப்போ நான் தானேப்பா கஷ்டப்படுறேன், நீங்கள் பாட்டுக்கு தானே இருக்கீங்க.
கோமதி, நான் சொல்றது கேளு, பொறுமையா கேளுமா, கோவப்படாதம்மா. அப்பா உனக்கு பிடிச்சா மட்டும்தான் கல்யாணம் பண்ணி வைப்பேன், வற்புறுத்த மாட்டேன்டா. மாப்பிள்ளையோட எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு அப்புறம்தான் உன்கிட்டயே காமிப்பேன். நீ ஓகே சொன்னாதாம்மா கல்யாணம் பண்ணி வைப்பேன். இல்லைன்னா நான் எதுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறேன் உனக்கு?
என்னமோ பண்ணுங்கப்பா, நான் சொல்கிறதெல்லாம் உங்களுக்கு காதுலயே வாங்க மாட்டீங்க. அதுக்கு மேலே உங்கள் இஷ்டம்ப்பா. எனக்கு வழியை விடுங்க, நான் வீட்டுக்குள்ளே போகிறேன்.